கன்னியாகுமரி தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிட்டால் அவரை எதிர்த்து போட்டியிட தயாராக இருப்பதாக காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக News7 தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
பிரதமர் அவர்கள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாடுக்கு வருகிறார்கள் என்றால் அற்றி பிஜேபி எவ்வளோ வலிமை இழந்து இருக்கிறதுன்னு நம்ம தெரியணும். ஏன்னா எங்களுடைய கூட்டணியான இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறதுனால வந்து அதை வந்து எப்படி அதை வந்து முறியடிக்கிறதற்கு முயற்சி எடுக்கிறார்னு சொல்லணும். கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜக வந்து வருவதற்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை என்று சொல்லுவோம்.
இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமான நிலையம் அமைப்பதற்கு மத்திய அரசு போதிய நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் மாநில அரசு அதுக்குள்ள நிலத்தை வந்து கையகப்படுத்தல. அப்படி ஒரு குற்றச்சாட்டை மத்திய அமைச்சர் வி.கே. சிங் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
வி.கே. சிங் அவர்களிடம் வந்து என்னென்ன முறைகளை இது கையாண்டார்கள் என்று வந்து அதை வெளியிட சொன்னால் நல்லா இருக்கும். ஏனென்றால் மறைந்த என் தந்தை அவர்கள் வந்து இதுக்காக ஒரு தனி கன்சல்டன்ட்டை வைத்து விமான நிலையம் அமைப்பதற்கான முதல் வந்து முடியாது என்று மறுக்கப்பட்ட நிலையில் வந்து ஒரு கன்சல்டன்ட் மூலியமாக இதை மாற்றி அமைப்பதற்கான எல்லா நிலுவைகளும் எடுத்து நம்ம சப்மிட் பண்ணியிருந்தோம். அதற்கான ப்ராசஸும் நடந்து கொண்டிருந்தது. பின்னர் அவர் மறைந்த பின் ஜோதிராம் சிந்தியா அவர்களை சந்தித்து இதை வந்து உடனடியாக இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தோம். அதன் அடிப்படையில் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. மத்திய அரசு இதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று தான் நான் சொல்லுவேன்.
இப்போ பிரதமர் மோடி தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் போட்டியிடுவதற்காக அவர் விரும்புகிறார். அப்படி அவர் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தா எப்படி போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
அவர்கள் போட்டியிட்டால் அவர் எதிர்த்து போட்டியிட வந்து மிகவும் சந்தோஷமாக இருக்கும். ஒரு பிரதமருக்கு எதிராக ஒரு போட்டியிடும் ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைத்திருக்கிறது. அவரை தோற்கடிக்கும் வாய்ப்பும் கன்னியாகுமரியில் இருப்பது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக தான் இருக்கும். இது காங்கிரசும் கூட்டணி தொண்டர்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும்.